கிறிஸ்துவுக்குள் எங்களுக்கு அன்பான தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல திருச்சபையார் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஏற்கனவே கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக திருமண்டல நிர்வாகஸ்தராக பொறுப்பேற்று செயல்படுகின்ற முன்னாள் உயர்நீதிமன்ற நீதிபதி ஜோதிமணி சார் அவர்களிடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தோம். ஆனால் அவற்றிற்கு எது இந்நாள் வரை எந்த பதிலையும் அவர்கள் தெரிவிக்க முடியாத சூழ்நிலையில் அன்றைய தினமே நாம் கேட்டிருந்தோம், ஏன் அவசரமாக தேர்தலை அறிவித்தீர்கள் என்று கேட்டிருந்தோம். இப்பொழுது இன்றைய தினம் தேர்தல் காலத்திற்கான வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. முறையாக தேர்தலை ஒழுங்கும் கிரமமாக அறிவிக்காமல், அதாவது நம்முடைய தென்னிந்திய திருச்சபை சட்டப்படி, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல சட்டப்படி, திருச்சபைகளின் சட்டப்படி முறையாக இருபத்தி ஒரு சேகரங்கள் பிரிக்கப்பட்டு, அதுவும் பிரிக்கப்படுவதற்கு முன்பாக திருமண்டல நிர்வாகஸ்தர்களால் எட்டு பேர் கொண்ட கமிட்டி அமைக்கப்பட்டு, அந்த கமிட்டி ஒவ்வொரு சேகரங்களுக்கும் சென்று ஆராய்ந்து பூகோள ரீதியாக பொருளாதார ரீதியாக இந்த சேகரங்கள் செயல்பட முடியுமா என்பதை ஆராய்ந்து பார்த்துதான் சேகரங்கள் பிரிக்கப்பட்டது. பிரிக்கப்பட்டதோடு நின்றுவிடாமல் தென்னிந்திய திருச்சபை திருமண்டல சட்டங்களின்படி செயற்குழுவினுடைய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அந்த சேகரங்கள் பிரிக்கப்பட்டதோடு, சேகரங்கள் பிரிக்கப்படுகின்ற பொழுது ஒவ்வொரு சேகரமும் ஐந்து லட்சம் ரூபாய் நிதியை திருமண்டலத்திற்கு செலுத்த வேண்டும் என்று உத்தரவு பிறக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இருபத்தோரு சேகரங்களும் ஐந்து லட்சம் ரூபாயை திருமண்டல நிதிக்கு அளித்திருக்கிறார்கள். அதை அடுத்து இருபத்தோரு சேகரங்களுக்கும் சேகர தலைவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். இருபத்தோரு சேகரங்களிலும் சேகர தலைவர்களுக்கான குருமனைகள் உருவாக்கப்பட்டு அவைகளும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக திருமண்டலத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்தது போக மாதா மாதம் திருமண்டலத்திற்கு செலுத்த வேண்டிய பங்கு தொகை, அதாவது அசஸ்மெண்ட், அதையும் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதைவிட அந்தந்த சேகரங்களில் செயலர், பொருளாளர், சேகர அங்கத்தினர் என்று அவர்கள் ஏகோபித்த கருத்தோடு தேர்ந்தெடுக்கப்பட்டு அவைகளும் அங்கீகரிக்கப்பட்டு திருச்சபையினுடைய வளர்ச்சிக்காகவும் ஆத்தும ஆதாயப்படுத்துவதற்காகவும் திருச்சபைகளை அந்தந்த பகுதியிலே வளர்த்து தென்னிந்திய திருச்சபை கிறிஸ்தவம் வளர்வதற்கு தங்களை முன்னெடுத்து செல்கின்ற நேரத்தில் நீங்கள் யாருடைய பெயரில், யாருடைய ஆலோசனையின் பெயரில் அந்த இரு இருபத்தோரு சேகரங்களும் செயல்படாது, அதை பழைய சேகரங்களோடு இணைக்க வேண்டும் என்று ஏன் முடிவெடுத்தீர்கள்? அதற்கான காரணம் என்ன? அப்படி முடிவெடுப்பதற்கு முன்பாக நீங்கள் அந்த சேகரத்தினுடைய தலைவர்களை அழைத்திருக்க வேண்டும், அந்த சேகரத்தில் உள்ள முக்கிய நிர்வாகிகளை அழைத்திருக்க வேண்டும். எப்படி பிரித்தார்கள், நீங்கள் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள் என்பதையெல்லாம் ஆராய்ந்து பார்க்காமல் நீங்கள் முடிவெடுத்ததனுடைய நோக்கம் என்ன? ஆகவே நாங்கள் பல முறை சொல்கின்றோம், உங்கள் பக்கத்தில் இருந்து கொண்டு அருமைக்குரிய அண்ணன் எஸ் டி கே ராஜன் அவர்கள் ஆலோசனையின் பேரில் நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்று பகிரங்கமாக அன்றைக்கும் குற்றம் சாட்டினோம், இன்றைக்கும் குற்றம் சாட்டுகிறோம். அடுத்து செயல்படாது என்று சொல்லிவிட்டு நீங்கள் ஏற்கனவே இருந்த பழைய சேகரத்தில் சேர்க்கின்ற பொழுது அதற்கு பின்பு தேர்தல் முடிந்த பிறகு அந்த சேகரங்களின் நிலை என்ன என்பதை நீங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறீர்களா என்று சொன்னால் அதையும் நீங்கள் தெளிவுபடுத்தவில்லை. ஆகவே தெளிவுபடுத்திவிட்டு அந்த குருமார்களுடைய குருமனை என்ன செய்ய வேண்டும், அந்த சேகர தலைவர்கள் எங்கே போக வேண்டும், அந்த சேகர செயலர் எங்கே போக வேண்டும், அந்த சேகர பொருளாளர் எங்கே போக வேண்டும் என்பதையெல்லாம் தெளிவுபடுத்திவிட்டு நீங்கள் தேர்தலை அறிவித்திருந்தால் நாங்கள் வரவேற்றிருப்போம். நீதிமன்றத்துடைய ஆணையை மதிக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களுடைய கருத்தெல்லாம் முறைப்படுத்திவிட்டு தேர்தலை நடத்துங்கள். நாங்கள் தேர்தலை நடத்துவதற்கு தடையாக இருக்கிறோம் என்று சொல்கின்றீர்கள். நாங்கள் ஒருபோதும் தடையாக இல்லை. முறைப்படுத்துங்கள் தான் அன்றும் கேட்டோம், இன்றும் கேட்கிறோம். ஆகவே தான் இன்றைக்கு தேர்தல் நடத்தக்கூடாது, தேர்தலை நீங்கள் ஒத்தி வைக்க வேண்டும். இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்துவிட்டு, அதைவிட எங்களை பொறுத்த மட்டில் நீங்கள் தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்டீர்கள், ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் எங்களுக்கென்று தென்னிந்திய திருச்சபையினுடைய சட்டம் இருக்கின்றது, திருமண்டலத்தினுடைய சட்டம் இருக்கின்றது. எங்களுக்கு பிரதம பேராயர் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு கீழ் பேராயர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே எங்களுக்கு தென்னிந்திய திருச்சபையினுடைய சட்டமும் பிரதம பேராயருடைய வழிநடத்துதலும் அவருடைய அறிவுறுத்தலை ஏற்று பேராயர்களும் தான் எங்களுக்கு முக்கியம். அடுத்து எங்களுடைய சேர தலைவர்கள் எங்களுக்கு முக்கியம். ஆகவே அதன்படிதான் நாங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்கிறோம் ஒழிய தேர்தலை நடத்தக்கூடாது என்று ஒருபோதும் நாங்கள் சொல்லவில்லை. வன்முறையில் ஈடுபடுவோம் என்று ஒருபோதும் சொல்லவில்லை. நீங்கள் நீதிமன்றத்திற்கு சென்று நான் தேர்தலை நடத்த வேண்டும் என்று சொன்னால் காவல்துறையினுடைய உதவி வேண்டும் என்று கேட்டிருக்கின்றீர்கள். காவல்துறைக்கு தெரியும், நாங்கள் யாரும் வன்முறையாளர்கள் அல்ல, நாங்கள் யாரும் தவறான வழியில் செல்வர் செல்பவர்கள் அல்ல என்பது காவல்துறைக்கு தெரியும். ஆனால் காவல்துறையை வைத்து நடத்தி நடத்த வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது அதற்கான நிதியை கொடுப்பது யார்? எங்களுடைய திருமண்டலத்தினுடைய நிதி பாழாக்கப்படும், எங்களுடைய திருமண்டலத்தினுடைய ஆத்ம ஆதாய பணி பாதிக்கப்படும் என்பதற்காகத்தான் முறைப்படுத்திவிட்டு தேர்தலை நடத்துங்கள் என்று சொல்கின்றோம். ஆகவே மறுபடியுமாக நாங்கள் உங்களிடத்திலே ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம், முறைப்படுத்திவிட்டு தேர்தலை நடத்துங்கள். எங்களுடைய பேராயர் அவர்கள் மகாகணம் தீமோத்தேயு ரவீந்திரையா பொறுப்பேற்று விட்டார்கள். அவர்கள் பிரதம பேராயரிடம் கலந்து பேசி தேர்தல் தேதியை பின்னர் அறிவிக்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். நீங்கள் அவர்களோடு கலந்து பேசி இவைகளெல்லாம் முறைப்படுத்திவிட்டு தேர்தலை நடத்துங்கள். ஆகவே அவசர அவசரமாக வாக்காளர் பட்டியலை வெளியிடாவிட்டால் உங்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு தொடரும் என்று சொல்கின்றீர்கள், அச்சுறுத்துகின்றீர்கள். இன்றைக்கு பத்திரிகையிலே நீங்கள் விளம்பரத்தை கொடுத்திருக்கின்றீர்கள், அறிவிப்பை கொடுத்திருக்கின்றீர்கள். ஆனால் அதையும் மீறி இன்றைக்கு நீங்கள் எங்களை அச்சுறுத்துகின்ற சொன்னால் எங்களுடைய தென்னிந்தியத்துடைய சட்டத்தை நீங்கள் அவமதிக்கின்றீர்கள், எங்களுடைய பிரதம பேராயரை நீங்கள் அவம அவமதிக்கின்றீர்கள், எங்களுடைய பேராயரை அவமதிக்கின்றீர்கள், எங்களுடைய குருமார்களை நீங்கள் அவமதிக்கின்றீர்கள். ஆகவே இவற்றையெல்லாம் உணர்ந்து பார்த்து எல்லோரையும் அழைத்து நீங்கள் தேர்தல் அறிவிப்பை அறிவி அறிவிப்பதற்கு முன்பாக நீங்கள் யாரையும், நீங்கள் பத்திரிகை செய்தியாளருடைய சந்திப்பிலே சொன்னீர்கள், யாரையும் தெரியாது என்று சொல்லி சொல்லியிருக்கிறீர்கள். அது பத்திரிகையிலே வந்திருக்கின்றது, செய்தியாளருடைய கையிலே இருக்கின்றது, அது எல்லாம் வெளிவந்து விட்டது. ஆனால் யார் உங்களுக்கு இதையெல்லாம் சொன்னார்கள்? இப்படி அறிவிக்க வேண்டும், இருபத்தோரு சேகரங்களை ஒதுக்கிவிட வேண்டும், பழைய சேகரத்தோடு சேர்த்து விட வேண்டும், அப்பொழுது இந்த நிதியை எல்லாம் நீங்கள் திருப்பி தந்து விடுவீர்களா? அந்தந்த சேகரங்கள் செலுத்திய மக்கள் செலுத்திய அந்த பணங்களை நீங்கள் திருப்பி செலுத்தி விடுவீர்களா என்று சிந்தித்து பார்த்து செயல்பட வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். ஆகவே நீங்கள் எங்களுடைய குருமார்களை அச்சுறுத்தாதீர்கள். நீதிமன்ற வழக்கு, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்று அச்சுறுத்தாதீர்கள். அவர்கள் பேராயருக்கு கட்டுப்பட்டவர்கள், மகாகணம் பிரதம பேராயருக்கு கட்டுப்பட்டவர்கள். ஆகவே அதன் வழிதான் அவர்கள் நடப்பார்கள். ஆகவே யாரும், நான் குருமார்களை நான் கேட்கிறேன், யாரும் அச்சப்பட தேவையில்லை, யாரும் அஞ்ச தேவையில்லை. ஏனென்று சொன்னால் ஒழுங்கும் கிரமமாக நிர்வாகி ஜோதிமணி சார் அவர்கள் செயல்படவில்லை என்பதை நன்றாக புரிந்திருக்கிறோம். ஆகவே திருச்சபை மக்கள், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துடைய திருச்சபையார் இதையெல்லாம் உணர்ந்து பார்த்து, நாம் சிந்தித்து பார்த்து ஏன் தேர்தலை ஒத்தி வைக்க வேண்டும் என்று சிலர் சொல்லுகிறார்கள். தேர்தலை தடுத்து நிற்பதற்கு டிஎஸ்எஃப் அணியினர் முற்படுகிறார்கள் சொன்னார் சொல்கிறார்கள். ஒன்றே ஒன்றை உணர்ந்து பாருங்கள். ஐந்து லட்சம் ரூபாய் நிதி இருபத்தோரு சேகரங்களும் கொடுத்திருக்கின்றது. அசஸ்மெண்ட் கட்டி கொண்டிருக்கின்றோம். அவையெல்லாம் எப்படி திருப்பி தருவார்கள்? அவை முறைப்படி தேர்தல் நடத்துங்கள் என்றுதான் டிஎஸ்எஃப் நிர்வாகம் கேட்கிறது. வேறு ஒன்றும் இல்லை என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்து செயல்பட வேண்டும் என்று தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல திருச்சபையார் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நிர்வாகியாக இருக்கின்ற ஜோதிமணி சார் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு மூலச்சட்டத்தின்படி நடப்பேன் என்று நீங்கள் தேர்தல் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றீர்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. ஆனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சட்டம் இயற்றப்பட்டு புதிய நிர்வாகம் அதை நடைமுறைப்படுத்திய பின்பு, எங்களுடைய செயற்குழு அதற்கு உறுதி கொடுத்த பின்பு யாருடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டம் என்று நீங்கள் அமுல்படுத்தினீர்கள்? நீங்கள் அந்த சட்டங்களை எல்லாம் படித்து பார்த்தீர்களா, ஆராய்ந்து பார்த்தீர்களா என்ற வினாவும் எழு எழுப்பப்படுகிறது. இதை பார்க்கின்ற பொழுது நீங்கள் ரெட்ரோக்டிவ் ஆக்ட், அதாவது பின்னோக்கி செல்லுதல், கலப்பையில் கை வைத்து முன்னிட்டு பார்த்தபின் பின்னிட துணியாதே என்று பரிசுத்த வேதாகமம் சொல்கின்றது. ஆனால் நீங்கள் எங்கள் திருமண்டலத்தை பின்னோக்கி இழுத்துச் செல்கிறீர்கள். இதுதான் நீதிபதியாக இருக்கின்ற தங்களுக்கு அழகா என்பதையும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே நீங்கள் வருகை தந்து இந்த ஆறு மாதங்களில் உங்களிடம் பல்வேறு முறை சந்தித்து கலந்து பேசி நீங்கள் சிறந்த முறையிலே எல்லாற்றையும் ஆய்வுக்கு உட்படுத்தி நடத்துங்கள் என்றுதான் நாங்கள் கேட்டோம். ஆனால் நீங்கள் செயல்படுவதாக தெரியவில்லை. ஆகவே இன்றைக்கு இருபத்தோரு சேகரங்களில் உள்ள மக்கள் இன்றைக்கு என்ன செய்வது என்று திகைத்து கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தோரு சேகரங்களிலுமிருந்து திருச்சபை மக்கள் வெகுண்டு எழுந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீதிமன்றம் இதை கண்ணோக்கி பார்க்க வேண்டும். தமிழக அரசு இன்றைக்கு சிறுபான்மை நலனில் அக்கறை கொண்டிருக்கின்ற தமிழக அரசு சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழக அரசு இதில் தலையிட வேண்டும். ஏனென்று சொன்னால் இது அகிம்சை போராட்டமாக இனி மாற்றப்படும். எப்படி அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திர போராட்டத்தில் வெள்ளையனே வெளியேறு என்று ஒரு இயக்கம் அகிம்சை முறையில் காந்தியடிகளால் ஏறெடுக்கப்பட்டதோ, அதே போன்று இன்றைக்கு நாங்கள் திருமண்டல திருச்சபையார் அனைவரும் ஒன்றிணைந்து உங்களை வெளியேற்றுங்கள் என்று சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி உருவாக்கி விடாதீர்கள். ஆகவே இனி அகிம்சை போராட்டம், நாங்கள் அறவழியில் செல்பவர்கள், கிறிஸ்துவின் வழியில் வந்தவர்கள், எங்களுக்கு நீதிபரர் கிறிஸ்து என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். ஆகவே நீங்கள் எந்த அச்சுறுத்தல் கொடுத்தாலும் அந்த அச்சுறுத்தலையெல்லாம் கிறிஸ்துவினுடைய நாமத்தின் பேரில் எங்கள் மீது என்ன குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் கிறிஸ்து எங்களை பாதுகாப்பார், நீதிபரர் எங்களோடு இருக்கிறார் என்ற துணிவோடு நாங்கள் அகிம்சை போராட்டத்தை முன்னெடுத்து நாங்கள் உங்களுக்கு எதிரான ஒரு வெளியேறு என்று இயக்கத்தை ஆரம்பிப்பதற்கு எல்லோரும் தயாராகி கொண்டிருக்கிறார் என்று சிந்தித்து பார்த்து இந்த பதிவை நீங்கள் தயவு கூர்ந்து கவன கவனத்தில் கொண்டு கருத்தில் கொண்டு ஒழுங்கும் கிரமமுமாக எல்லோரையும் அழைத்து, சேகர தலைவர்களெல்லாம் அழைத்து, பேராயரோடு கலந்து பேசி, பிரதம பேராயரோடு கலந்து பேசி புதிய தேர்தல் தேதியை அறிவியுங்கள் என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.